வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது வந்து வலியை தாங்கணும் அப்படின்ற மாதிரி. அப்ப இது முப்பது டிகிரினா இது எந்த எந்த இடத்துல நடக்கும்னா ஸ்பெசிபிக்கா இருபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு ஜீரோல இருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ அந்த டிகிரியில தான் இது நடக்கும். அதாவது எல்லா ராசியிலையும் எந்த ராசியில இருந்து எந்த ராசிக்குள்ள போகும் பொழுதும் ஒரு கிரகம் இருபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு ஜீரோல இருந்து ஜீரோ புள்ளி நாலு ஜீரோ அடுத்த ராசியில ஜீரோ புள்ளி நாலு ஜீரோ அப்ப பார்க்கும் பொழுது அது இந்த ராசியில இருக்கிற மாதிரி தெரியும். ஜீரோ புள்ளி நாலு ஜீரோனா அந்த ராசிக்குள்ள போயிட்ட மாதிரி தெரியும். அந்த பீரியட்ல அது நெருப்புல இருந்து தண்ணிக்கோ, தண்ணியில இருந்து அந்த மாதிரி வேற வேற சைனுக்கு மாறுறதா இருக்கும். காத்துல இருந்து தண்ணிக்கு, தண்ணியில இருந்து நெருப்புக்கு, நெருப்புல இருந்து நிலத்துக்கு, நிலத்துல இருந்து காத்துக்கு, காத்துல இருந்து திருப்பி தண்ணிக்கு, இந்த மாதிரி இந்த சைக்கிள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்ப எந்த இதுல எங்க இருந்து போகும் பொழுது எப்படி நடக்குது? இப்ப மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு போனா காத்துல இருந்து தண்ணிக்கு போற மாதிரி. இப்ப மிதுனத்தோட இருபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு ஜீரோல இருந்து கடகத்தோட ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஜீரோக்குள்ள இருந்துச்சுன்னா காத்துல இருந்து தண்ணிக்கு போற மாதிரி. அப்புறம் தண்ணியில இருந்து கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு போனா தண்ணியில இருந்து நெருப்புக்குள்ள குதிக்கிற மாதிரி. அப்ப நெருப்புல இருந்து அடுத்து அஹ் சிம்மத்துல இருந்து கன்னிக்குள்ள போனா நெருப்புல இருந்து பூமிக்குள்ள நிலத்துக்குள்ள ஜம்ப் பண்ற மாதிரி, நெருப்புல இருந்து நிலத்துக்குள்ள ஜம்ப் பண்ற மாதிரி. கன்னில இருந்து துலாத்துக்குள்ள போயிட்டீங்கன்னா நிலத்துல இருந்து காத்துக்குள்ள போற மாதிரி. அப்ப அடுத்து துலாத்துல இருந்து விருச்சிகத்துல இருந்தா காத்துல இருந்து தண்ணிக்குள்ள விழுவுற மாதிரி, மேல பறந்துட்டு இருக்கிறது டமால்னு தண்ணிக்குள்ள விழுவுற மாதிரி. அப்ப அது புரிஞ்சுக்கணும். இப்ப பறந்து துலாத்துல இருந்து விருச்சிகத்துல போனா பறந் பறந்துட்டு இருக்கிற இடத்துல இருந்து டமால்னு தண்ணிக்குள்ள டீப் டைவ் பண்ற மாதிரி. இப்ப மேல இருந்து டமால்னு தண்ணிக்குள்ள குதிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி. அப்ப அது வந்து நீச்சல் தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியா இருக்கும், நீச்சல் தெரியாதவங்களுக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பிராக்டிஸ் பண்ணிட்டா அது ஒரு என்ஜாய்மெண்டா குதிக்கலாம். பிராக்டிஸ் பண்ணலன்னா அது ஒரு பயம் இல்லையா, தள்ளி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். இப்ப விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு வரும் பொழுது தண்ணியில இருந்து நெருப்புக்குள்ள போற மாதிரி, தனுசுல இருந்து மகரத்துக்குள்ள போகும் பொழுது ஃபயர்ல இருந்து நெருப்புல இருந்து எர்த்துக்குள்ள போற மாதிரி. அந்த நிலத்துக்கு சில இரட்டை தன்மைகள் இருக்கு, அது வேற விஷயம், இன்னும் டீப்பா போனா. அடுத்து மகரத்துல இருந்து கும்பத்துக்குள்ள போனா எர்த்துல இருந்து ஏருக்கு போற மாதிரி, அப்ப பறக்கிற மாதிரி. மகரத்துல இருந்து கும்பத்துக்கு போனா உயரத்துக்கு போற மாதிரி. அப்ப மகரம் கீழே இருக்குது, கும்பம் மேல இருக்குது. இப்ப கோயில்ல கலசம் மேலதானே இருக்குது, கும்பம் மேலதானே இருக்குது, புரியுதா? அப்ப நீங்க கும்பத்தை பார்க்கணும்னா அண்ணாந்து தான் பார்க்கணும்னா, அப்ப நீங்க மகரத்துல இருந்து கும்பத்துக்கு போனீங்கன்னா நீங்க நல்லா உழைச்சிட்ட பிறகு, நல்லா உழைத்து விட்ட பிறகு இப்ப உயரத்துக்கு போறீங்க, லாபஸ்தானத்துக்கு.